இது தரம் ஒன்பதுல உள்ள எண்கோலங்கள் பாடம். இதுல நம்ம என்ன மாதிரி எண்கோலத்தின் பொது வித்தியாசம், பொது உறுப்பு இந்த விடயங்கள் கண்டுபிடிக்கிறது தான் நம்ம இப்ப டீட்டெயில்டா பார்க்க போறோம். இப்ப நமக்கு ஒரு எண்கோலம் தரப்பட்டுள்ளது. உம் இப்படி எடுத்துக்கொள்ளுமே, நான்கு, பத்து, பதினாறு, இது வேண்டாம், நம்ம எடுப்போம் நான்கு, ஏழு, பத்து, பதிமூன்று. ஓகே, இதுதான் நமக்குரிய எண்கோலம். இந்த எண்கோலத்துல முதலாவது நமக்கு தெரியும் முதலாம் உறுப்பு. முதலாம் உறுப்பு எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி இந்த எண்கோலம் தந்திருக்காங்க தானே, இதுல முதலாவதா இருக்கிற இலக்கம் தான் முதலாம் உறுப்பு என சொல் கூறப்படுகிறது. அந்த மாதிரி அடுத்தடுத்து வர்ற உறுப்புகளை இரண்டாம் உறுப்பு, மூன்றாம் உறுப்பு, நான்காம் உறுப்புன்னு ஒவ்வொரு இலக்கத்தினுடைய உறுப்பினுடைய பெயரை வைத்து எழுதலாம். முதலாம் உறுப்பை வந்து நம்ம சிம்பிள் ஏ எழுத்தால குறித்து காட்டுவோம். இதுவும் முக்கியமானது, நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். சிம்பிள் ஏ எழுத்தால முதலாம் உறுப்பை எழுதி காட்டும். அதாவது இங்கிலீஷ் ஆல்பபெட்ல முதலாவது எழுத்து ஏ தானே, இந்த மாதிரி முதலாம் உறுப்பை சிம்பிள் ஏ ஆல் எழுதி காட்டுவோம். அது நான்காக இருக்கு. இரண்டாவது நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய விடயம் பொது வித்தியாசம். இது நமக்கு எண்கோலங்கள்னாலே முக்கியமான இரண்டு விடயங்கள்ல பொது வித்தியாசமும் பொது உறுப்பும் ஒவ்வொன்று. பொது வித்தியாசம் பொது வித்தியாசம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? முதலாம் உறுப்பு தவிர்ந்த, ஓகேயா, முதலாம் உறுப்பு தவிர்ந்த யாதாயினும் ஒரு உறுப்பிலிருந்து அதற்கு முந்தைய உறுப்பை கழிக்க வேண்டும். அதற்கு முந்தைய உறுப்பை கழிக்க வேண்டும். ஆகவே இங்கே நான் பதிமூன்று எடுத்தேன்னா இந்த பதிமூன்றிலிருந்து அதற்கு முந்தைய உறுப்பை கழிப்போம். பதிமூன்று சய பத்து கழித்தீங்கன்னா மூன்று. பொது உறுப்பு நமக்கு வந்துட்டு மூன்று. இங்கே பாருங்க, இந்த இதுல ஒரு தொடர்பு இருக்கு. முதலாம் உறுப்பு நான்கு, பொது வித்தியாசமும் நான்கா இருந்தா இதற்குரிய பொது உறுப்பு டிரெக்டா நம்ம நான்கு என்னன்னு எழுதிடலாம். முதலாம் உறுப்பும் நான்கு, பொது வித்தியாசமும் நான்கா இருந்தா. ஆனா இந்த சந்தர்ப்பத்துல நம்ம அவ்வாறு எழுத முடியாது. ஏன்னா முதலாம் உறுப்பு வேற, பொது வித்தியாசம் வேற. இந்த டைம்ல எப்படி நம்ம பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அதற்கு ஒரு மெத்தட் இருக்கு. சரியா? இதுதான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரகிள் பண்ற விடயம். நான் அழகா சொல்லித்தரேன், கவனமா விளங்கிக் கொள்ளுங்க. பொது உறுப்பு கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா T one, okay, T one அப்படின்றது முதலாம் உறுப்பை குறிக்கும், அதாவது ஃபர்ஸ்ட் டேர்ம். அதை வந்து பொது வித்தியாசம் எவ்வளவு? மூன்று. மூன்று என்ன செய்யணும்னா ஒன்றால பெருக்கணும். மூன்று ஒன்றால பெருக்கி முதலாம் உறுப்புக்குரிய விடை நமக்கு தெரியும் நான்கு. மூன்று ஒன்றால பெருக்கினா எவ்வளவு? மூன்று மூன்று. மூன்றோட என்ன செய்தா நான்கு வரும்? மூன்றோட என்ன செய்தா நான்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்றுடன் ஒன்றை கூட்டினால் நான்கு வரும். இவ்வளவுதான் பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கிற மெத்தட். கவனமா பார்த்துக்கொள்ளுங்க. பொது வித்தியாசத்தை, இது முதலாம் உறுப்பு தானே, அதனால பொது வித்தியாசத்தை ஒன்றால பெருக்கணும். மூன்று மூன்று.
மூன்றோட ஒரு பெருமானத்தை கூட்டும் போது அல்லது கழிக்கும் போது நமக்கு முதலாம் உறுப்பு கட்டாயம் வர வேண்டும், நான்கு வர வேண்டும். ஆகவே மூன்று எண்ணுடன் நம்ம ஒன்றை கூட்டுனா நான்கு வரும், நான்கு வரும். இதுல மட்டும் இல்ல, அடுத்தடுத்தது நம்ம செக் பண்ணி பார்ப்போம் சரியா வருதா அப்படின்னு சொல்லி. டி டூ அப்படின்னா இரண்டாம் உறுப்பு, இரண்டாம் உறுப்பு எழுதுவோம். மூன்று ரெண்டால பெருக்கணும், பொது வித்தியாசம் மாறாதானே, அவர் அப்படியே இருப்பாரு. பொது வித்தியாசம் தான் இங்க கீ. அவரை வைத்துக்கொண்டு மூன்று இரண்டால பெருக்குனா மூவிரண்டு ஆறு, மூவிரண்டு ஆறு. நமக்கு வர வேண்டிய விடை எவ்வளவு? நமக்கு வந்து ஏழு வரணும், ஏழு வரணும். ஆகவே என்ன செய்யணும்? ஆறுடன் ஒன்றை கூட்டுனீங்கன்னா ஏழு வரும். ஆறுடன் ஒன்றை கூட்டுனா ஏழு வரும். இப்ப நம்ம பேட்டர்னை கண்டுபிடிச்சிட்டோம் தானே. அதே மாதிரி மூன்றாம் உறுப்புக்கும் எழுதி பார்ப்போம். டி த்ரீ பொது வித்தியாசம் மூன்று, அது இந்த உறுப்பினுடைய இலக்கம் எவ்வளவு? மூன்றாம் உறுப்புனா மூன்று. மூன்று மூன்றால பெருக்கி அதனுடன் ஒன்றை கூட்டும் போது மும்மூன்று ஒன்பது, ஒன்பதோடு ஒன்று கூட்டுனீங்கன்னா பத்து, ஒன்பதுடன் ஒன்றை கூட்டும் போது பத்து. அதுதான் நமக்குரிய மூன்றாம் உறுப்பா இருக்கு. இந்த பேட்டர்னை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் தானே. இதே மாதிரி நம்ம பொது உறுப்புக்குரிய சமன்பாடு எழுதலாம். டிஎன் பொது உறுப்பு அல்லது எண்ணாம் உறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிள் எண், பொது உறுப்பு அல்லது எண்ணாம் உறுப்பு, அது ரெண்டுமே ஒரே விடயத்தை தான் குறிக்கும். டிஎன் எழுதுறதுக்கு என்ன செய்யணும்னா மூன்று. இங்க பாருங்க, இதுல அப்படியே மூன்றே தானே வை வந்து கொண்டு இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் மூன்று எழுதிரும். இது முதலாம் உறுப்பா இருந்தா இங்க ஒன்று, இரண்டாம் உறுப்பா இருந்தா இரண்டு, மூன்றாம் உறுப்பா இருந்தா மூன்று. அந்த மாதிரி இது எண்ணாம் உறுப்புனால மூன்று எண்ணால பெருக்கப்படுது, மூன்று சிம்பிள் எண்ணால இருக்கப்படுது பெருக்கப்படுது. அதற்கு அடுத்து பாருங்க, எல்லாத்துலயுமே ஒன்று தான் கூட்டப்பட்டிருக்கு. எல்லா தொடர்புகள்லயுமே ஒன்று தானே கூட்டப்பட்டிருக்கு. ஆகவே இங்கேயும் ஒன்று கூட்டப்பட வேண்டும், இங்கேயும் ஒன்று கூட்டப்பட வேண்டும். இவ்வளவுதான் நமக்குரிய விடை. பொது உறுப்புக்குரிய சமன்பாடு இவ்வாறு தான் கண்டுபிடிக்கணும். முதலாவது முதலாம் உறுப்பு எழுதி கொள்ளணும், பொது வித்தியாசத்தை எழுதி கொள்ளணும். அடுத்து அவர்களை தொடர்பு படுத்தி பார்த்து இந்த ஆஹ் பொது உறுப்புக்குரிய அந்த சம்பந்தம், அந்த தொடர்பை நீங்க கண்டுபிடிக்கணும். மூன்று பொது வித்தியாசத்தை ஒன்றால பெருக்கி மூன்று, மூன்று மூன்றோட என்ன செய்தா ஒன் நான்கு வரும், ஒன்றை கூட்டியிருப்போம். அதே மாதிரி ஆறோட ஒன்று கூட்டினா ஏழு, ஒன்பதோட ஒன்று கூட்டினா பத்து. இந்த மாதிரி தான் பொது உறுப்புக்குரிய தொடர்பு கண்டுபிடிச்சிட்டோம். இதிலிருந்து நமக்கு இதற்கு மேலதிகமா ஐந்தாம் உறுப்பு எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா எண்ணுக்கு பதிலாக ஐந்து பிரதிட்டீங்கன்னா ஐந்தாம் உறுப்பு கண்டுபிடிக்கலாம். இருபதாம் உறுப்பு எவ்வளவுன்னா எண்ணுக்கு பதிலாக இருபதை பிரதிட்டு விடைகளை கண்டுபிடிக்கலாம். இதற்கு அடுத்து செய்ய போற கால்குலேஷன் எல்லாமே இலகுவானது. பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலானது. இதுதான் நீங்க கவனமா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும்.